ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி அக்டோபர் தேர்ட் வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன, இன்றைய ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன? மேஷராசி நைட் ஆஃப் கப்ஸ், ரிஷபராசி சேரியட், மிதுன ராசி பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கடகராசி நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், சிம்ம ராசி எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கன்னி ராசி குயின் ஆஃப் வான்ஸ், துலாம் ராசி டூ ஆஃப் ஷோர்ட்ஸ், விருச்சிக ராசி எயிட் ஆஃப் வான்ஸ், தனுசு ராசி ஃபைவ் ஆஃப் வான்ஸ், மகர ராசி மூன் கார்டு, கும்பராசி ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மீன ராசி டென் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி ஒன்று வரும். ஓகேங்களா? யாராவது உங்கள் பக்கத்தில் இருந்து ஒரு அன்பான அணுகுமுறையை உங்ககிட்ட காட்டலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சாஃப்டாக உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சேரியட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு வர சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈஸியாக வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட டிசிஷன்ஸில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிசிப்ளினாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. உங்களோட நியூ பிளான்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஷியல் வைஸ் வந்து ஒரு ஒரு க்ரோத்தை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஒரு பிகினிங் வந்து சின்னதாக இருந்தாலுமே வந்து அது ஒரு நல்ல பலன் இன்றைக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் மெதுவாக இருந்தாலுமே கூட ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதுக்கான ரிசல்ட் நல்லதாக வரும். ஸோ இது வந்து முயற்சிக்கான நேரம். நீங்கள் பண்ணுற முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்போ உங்கள் முயற்சிகளை இப்போ தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கவனம், உங்களோட வேலை, உங்களோட நீங்கள் கற்றுக்கிற விஷயம், உங்கள் படிப்பு எல்லாமே வந்து இன்றைக்கி டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு இன்றைக்கி இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கன்னிராசி குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களோட கான்ஃபிடென்ஸ், உங்களோட லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்லாம் வந்து ஹைலைட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மற்றவங்க வந்து இன்றைக்கி உங்களை ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா டூ ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். ஏதாவது டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மனசுக்கு கிளாரிட்டி வந்த பிறகு தான் எந்த டிசிஷனாக இருந்தாலும் எடுக்கணும். குழப்பத்தோட எந்த முடிவும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் உங்கள் இன்றைக்கி வந்து விஷயங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் ரொம்ப வேகமாக நடக்கும். ஓகேவா? நீங்கள் திடீர்னு ஒரு ட்ராவல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து நல்ல தகவல் தொடர்பு இருக்கும். இன்றைக்கி யார்கிட்ட இருந்தாவது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த கால்ஸ் வரலாம், இல்லை சடன் கால்ஸ் வரலாம், சடன் மெசேஜஸ் வரலாம். ஒரு ஸ்பீடான முன்னேற்றம் வந்து இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசி ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, சின்ன சின்ன பிரச்சனைகளை இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். உங்களுக்கு வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கரு ஃபேமிலிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணினீங்க அப்படின்னா அது ஒரு க்ரோத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா மூணு கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி மனசில் வந்து சில டவுட்ஸ் இருக்கும், சில விஷயங்கள் கிளியராக தெரியாமல் இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கை விட்டுறாதீங்க. சின்ன சின்ன தவறுகளை கூட கவனிங்க, பெருசாக எதுவும் நடந்துராது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லோ எனர்ஜி, ஒரு லோன்லினஸ், இல்லை ஃபினான்ஷியல் வைஸ் வந்து கொஞ்சம் ஒரு குறைவு ஏற்படுற மாதிரியான உணர்வுகள்லாம் உங்களுக்கு வரலான்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சைக்கிள் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகும். ஓகேவா? பழைய கஷ்டங்கள், இல்லை வந்துட்டு ஒரு மனஸ்தாபங்கள், மன வருத்தங்கள், மன வலிகள், மன உளைச்சல்கள், இது எல்லாமே வந்து ஒரு எண்டுக்கு வரும். புதுசாக ஒரு ரீபர்த் பண்ணிக்கிற நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பன்னெண்டு ராசிகளில் சிலருக்கு வந்து ஒரு கிளாரிட்டி தேவைப்படுற நாளாக இருக்குது. சில பேருக்கு ஹார்ட் ஒர்க், சில பேருக்கு வந்து ஒரு நியூ பிகினிங், ஒரு நல்ல முன்னேற்றம், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்குது இன்றைக்கி எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட். இதுதான் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.